வணக்கம், welcome to Mango City Kitchen. முதலில் உங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ எங்களுடைய தீபாவளி ட்ரெஸ்ஸு எங்கே வாங்கினது, எவ்வளோ விலை எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பாருங்கள். இப்போ எங்கள் பாப்பாவுக்கு ஹேண்ட்பேக் வாங்கியிருக்கேன், அது எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பாப்பாவோட ட்ரெஸ்ஸை காமிக்கிறேன். இது பாருங்கள், இது ஒரு டாப்ஸு, அழகாக இருக்குல்ல. இது ஃபுல்லாக ஸ்டோன் வந்து தைச்சிருக்காங்க, ஒரிஜினல் ஸ்டோனு, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் வந்து செவன் ஹண்ட்ரட். இது ஜூடியோவில் வாங்கினது. இது பாருங்கள், ஒயிட் ஷர்ட்டு, இது ஆன்லைனில் வாங்கினது, four hundred rupees, soft material. Next பாருங்கள், இது ஒரு டாப்ஸு. இதோடைய ப்ரைஸ் வந்து, இது பேக் சைடு காமிக்கிறேன் பாருங்களேன். இது வந்து எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. நல்லா க்ளோஸ்அப்பில் காமிக்கணும். இது நம்ம சைஸ்க்கு தகுந்த மாதிரி நமக்கு இழுவு ஃப்ரீயாக இருக்கும். இதோடைய ப்ரைஸ் வந்து அறநூறுபா. இந்த ஜீன்ஸ் பாருங்கள், இங்கெல்லாம் ஸ்டோன் வச்சுருக்குது, அழகாக இருக்குது. நல்ல சாஃப்ட் மெட்டீரியலு. ஃபுல்லாக காமிக்கணும், கீழெல்லாம் இழுத்துக்கோ. இதோடைய ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட். இது பாருங்கள், இதுவும் பாப்பாவுக்கு தான். இதோடைய ப்ரைஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட். நல்ல சாஃப்ட் மெட்டீரியலு, ரொம்ப அருமையாக இருக்குது. இது ஜூடியோவில் தான். ஜூடியோவில் ரொம்ப நல்லா இருக்குது, நல்ல மாடர்னாக. இது பாருங்கள், ஜீன்ஸ் மெட்டீரியலு ஃபீனா ஃபார்ம் மாதிரி ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த கட்டிங் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஷேப் ரொம்ப அழகாக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட். இதுவும் ஜூடியோவில் வாங்கினது தான். லெதர் பேண்ட்டு சூப்பராக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட். ஃபுல்லாக காமிக்கணும். இது ஜூடியோவில் வாங்கினது தான். பாருங்கள், பாப்பாவுக்கு வாங்கினதான் நைட் ட்ரெஸ்ஸு. இது வந்து இந்த இது எந்த கடைன்னா வெஸ்ட் சைடு இந்த கடை, அந்த கடையில் வாங்கினது இது. இது கீழே பேண்ட்டு காமிக்கிறேன். நல்லா இருக்கும், சூப்பராக, நல்ல சாஃப்டாக இருக்குது மெட்டீரியலு, அழகாக இருக்குது, ஹார்ட் போட்டு. இந்த சட்டை நல்லா காமி. இதோடைய ப்ரைஸ் வந்து tops four hundred, pant four hundred.
இது வந்து ஃபோர் ஹண்ட்ரடு. இதுவும் வெஸ்ட் சைடில் வாங்கினது தான். இது பாருங்கள், இது சும்மா ஒரு கேஷுவல் வேறு வீட்டில் போட்டுக்கலாம்ல. இது ஃபோர் ஹண்ட்ரட். வெஸ்ட் சைடு கடையில் தான் வாங்கினது இதுவும். இது பாருங்கள், ஒரு ஸ்கார்ப்பு ஃபாரினில் வாங்கினது. சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு சாஃப்ட்டு. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நிறைய டிசைன் டிசைனாக நம்ம இதை வந்து வேர் பண்ணிக்கலாம். அப்படியே இடியாப்பம் மாதிரி இருக்குது, சாஃப்டாக. பாருங்கள், காமிக்கிறேன் எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். கழுத்தை சுற்றி போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இதில் மாடல் போட்டிருக்காங்க பாருங்களேன். காமிக்கிறேன் க்ளோஸ்அப்பில். இத்தனை டிசைனில் நம்ம போடலாம். இது நல்லா ஒன்று ஒன்று காமிமா. ஓகே,
இப்போ என்னுடைய ட்ரெஸ் பார்க்கலாம். இது பாருங்கள், டாப்ஸு ஜீன்ஸ் மெட்டீரியலு, நல்ல சாஃப்ட் மெட்டீரியலு. கை பாருங்கள், த்ரீ ஃபோர்த்து. இங்கேயும் எம்ப்ராய்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே இந்த ஃப்ரண்ட்ல எம்ப்ராய்டு. நெக்கு பாருங்கள், you neck. எனக்கு ரொம்ப you neck தான் பிடிக்கும், காலர் நெக் அவ்வளோவா பிடிக்காது. சூப்பராக இருக்குது. இது வந்து ராஜ்மஹாலில் வாங்கினது. இதோடைய ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நூறு. நெக்ஸ்ட் இது பாருங்கள், இது எனக்கு தான். நல்ல பீகாக் கலரு, ஃபுல்லாக ஸ்டோன் மாதிரி வச்சுருக்காங்க. ஆனால் நல்லா எடுத்து பார்த்தேன், நல்லா வரல, நல்லா தான் இருக்குது. இங்கேயும் டிசைனு. இதுவும் த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவு, கையிலையும் டிசைன் வச்சுருக்காங்க. அப்படியே கீழே பாருங்களேன், கீழேயும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. இது ராஜ்மஹாலில் வாங்கினது தான். இது பாருங்கள், இது ஜீன்ஸ் மெட்டீரியல் தான். இதுவும் நல்லா இருக்குது, டாப்ஸு சூப்பராக இருக்குது. இதுக்கு நாட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுவும் த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவு. இது சாஃப்ட் மெட்டீரியலு. கையில் வச்சுருக்காங்க. நெக் பாருங்கள், சைனீஸ் காலர். இந்த மாதிரி டைப் தான் இருந்துச்சு, சரி வாங்கிடுச்சு. இதோடைய ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பத்து. இந்த டாப்ஸ் பாருங்கள், இது காமிக்கிறேன். இது சிம்பிளாக இருக்குது, ஆனால் அந்த டிசைன் வந்து ஃபுல்லாக எம்ப்ராய்டு, ஃபுல்லாக எம்ப்ராய்டு.
கீழே காமிக்கணும், இந்த கீழே எல்லாம் சுடிதார் ஃபுல்லாக எம்ப்ராய்டு. த்ரீ ஃபோர்த்து கை. இதோடைய ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒன்பது. இந்த டாப்ஸ் பாருங்கள். இது சும்மா நார்மலாக நம்ம டக்குன்னு ஒரு கடைக்கெல்லாம் போகிறதுக்கு ஒரு சிம்பிளாக த்ரீ ஃபோர்த்து, நல்ல மைல்டு பிங்க் கலரு. இதோடைய ப்ரைஸ் வந்து இது ஐநூறுரூபான்னு நினைக்கிறேன். இந்த டேகை காணும், நல்லாயிருக்கு. இது பார்க்கலாம். இது ஜூடியோவில் வாங்கினது தான். இங்கே ஃபுல்லாக எம்ப்ராய்ட் போட்டு சில்வர் கலரில் ஜம்கி வச்சுருக்காங்க ஃப்ரண்ட்டில். இது த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவு. பெரும்பாலும் எனக்கு இந்த மாதிரி தான் ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரி டிசைன் வச்சுருந்தா. இது நெக் பாருங்களேன், ரவுண்டு நெக்லேயே இங்கே கொஞ்சம் we shape பண்ணியிருக்காங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து ஐநூறுரூபா தான். நல்ல சைனிங் மெட்டீரியல். இது ஜூடியோவில் வாங்கினது தான். இது பாருங்கள், இது சேலத்தில் சென்னை சில்கில் எடுத்தது. நல்ல மைல்டு கலரு. இந்த இங்கே ஃப்ரண்ட்டில் பாருங்களேன் டிசைன் வருது, இதோ அழகாக இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் டிசைன் வருது. த்ரீ ஃபோர்த்து சேலம் சென்னை சில்கில் வாங்கினது. இதோடைய ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு.
இதுக்கு மேட்சாக ஒரு லெக்கின்னு ட்வின் பேட்ஸில் வாங்கினது. இதோடைய ப்ரைஸ் வந்து ஆறுநூறுபா. இல்லாத கலரு, அதுக்காக இதை எடுத்துட்டேன். பாருங்கள், அக்காவுக்கு வாங்கினது. நல்லா சூப்பராக சைனிங்காக இருக்குது. இந்த மெட்டீரியல் நல்லா இருக்குது. லைனிங் கொடுத்துருக்காங்க. த்ரீ ஃபோர்த்து. இதோடைய ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபது. இது ராஜ்மஹாலில் வாங்கினது.
இது பாருங்கள், நான் வாங்கின மாதிரியே நானும் அக்காவும் ஒன்றா வாங்கினோம், ஒன்றா போட்டுக்கலான்னு. என்னோடது டார்க் கலர் ஜீன்ஸ் துணி, இது லைட் கலர். அதே மாதிரி தான் சேம் பேட்டர்னு. இது கொஞ்சம் லைட் கலர். இது ராஜ்மஹால். இது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி பத்து. இது பாருங்கள், இது ஜூடியோவில் வாங்கினது தான். சைனிங் மெட்டீரியலு, ரொம்ப பிடிச்ச எல்லோ கலர். இது த்ரீ ஃபோர்த்து. இது நெக் பாருங்கள், போட் நெக் மாதிரி கொஞ்சம் அகலமாக கொடுத்துருக்காங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து ஐநூறுரூபா. இது பார்க்கலாம். இது ஜூடியோவில் வாங்கினது தான்.
இது கொஞ்சம் சைனிங்காக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் வந்து இது ஐநூறுரூவா தான். சும்மா கேஷுவல் வேர் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இது பார்க்கலாம். இது ஜூடியோவில் வாங்கினது தான். இது அழகு கலர், லைட் பிங்க், ரொம்ப லைட் பிங்க் கலர். இதோடைய ப்ரைஸ் வந்து ஐநூறுரூபா தான். இதுவும்
ஷர்ட்லாம் பாருங்கள், எங்கள் வீட்டில் ஜென்ஸ்க்கெல்லாம் எடுத்தது. இந்த ஷர்ட் வந்து முந்நூற்றம்பது. ரொம்ப டிசைனாக இருக்குது பாருங்களேன், அழகாக. இதோடைய ப்ரைஸ் முந்நூற்றம்பது, ராஜ்மஹாலில் வாங்கினது. இது அழகு ப்ளூ. இது த்ரீ நைன்ட்டி, இது ராஜ்மஹாலில் வாங்கினது. இது கிளிப்பச்சை கலர், எனக்கு ரொம்ப பிடிக்கும் கிளிப்பச்சை கலர். இது த்ரீ நைன்ட்டி, இது ராஜ்மஹாலில் வாங்கினது.
இந்த ஷர்ட் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு நல்ல மெட்டீரியல், இது சொல்ல தெரில எனக்கு, நல்ல திக்னஸாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ஜூடியோவில் வாங்கினது, எழுநூறுபா. வித்தியாசமாக சூப்பராக இருக்குன்னு எடுத்தோம். நல்லா திக்காக இருக்குது, குளிருக்கெலாம் போட்டுக்கலாம் இப்போ சீசனுக்கு. இந்த ஷர்ட் பாருங்கள், இதுவும் நல்ல டிசைனாக இருக்குது, எம்ப்ராய்ட் மாதிரி டிசைனாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது இந்த ட்ரீ போட்டு. இது வந்து இதோடைய ப்ரைஸ் வந்து நைன் டுவெண்ட்டி, ராஜ்மஹாலில் வாங்கினது. நல்லா சூப்பராக இருக்குது. இந்த ஷர்ட் பாருங்கள், இது ராஜ்மஹால் வாங்கினது. இதோடைய ப்ரைஸ் வந்து அறுநூற்றி நாற்பது. இது ஜீன்ஸு ப்ரௌன் கலரு. இது வந்து ஜூடியோவில் வாங்கினது தான். இதோடைய ப்ரைஸ் வந்து நைன் ஹண்ட்ரட். இது ஒரு கிரே கலர் ஜீன்ஸு, இதுவும் ஜூடியோவில் வாங்கினது. இது வந்து இது நைன் ஹண்ட்ரட். ஷேடு வச்சது, கிரேலே கொஞ்சம் ஷேடாக இருக்குது, நல்ல சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்குது. இது பாருங்கள், இது வந்து வேட்டி சட்டை செட்டு. இது ஒரு அழகு க்ரீன், அதாவது ரொம்ப லைட் க்ரீன் மாதிரி இருக்கும். இந்த இங்கே தெரியுது பாருங்கள் அந்த கரை. இதோடைய ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி இரநூத்தி எழுபது. வேட்டி ஷர்ட்டு. லுங்கி எவ்வளோன்னு தெரில. ரெண்டு லுங்கி. இது லுங்கி எவ்வளவு? நூற்றி எண்பது. இன்னொன்று எவ்வளோ? இதான் நூற்றி எண்பது தான். இது பாருங்கள், எங்கள் பாப்பாவுக்கு வாங்கினது. நல்லா இருக்குதா? இன்னொன்று காமிக்கிறேன்.
இந்த ஹேண்ட்பேக் பாருங்கள், பாப்பாவுக்கு வாங்கினது தான். பாப்பாவுக்குன்னா நாங்களும் போட்டுக்குவோம், நாங்களும் வச்சுக்குவோம். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
நம்ம கையில் வச்சுக்கலாம் ஸ்டைலாக. மாட்டிக்கிறதுனால இந்த செயின் கொடுத்துருக்காங்க, அழகாக மாட்டிக்கலாம். இந்த ஸ்டோன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் வந்து அறநூறு ரூபாய்.
பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. முத்து வச்சு க்ளோஸ்அப்பில் காமிக்கணும். ஸ்டோனு முத்து எல்லாமே அருமையாக இருக்குது. இந்த ஹேண்டிலும் நல்லா திக்காக இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே கோல்டு கலரில் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இந்த செயின் இருக்குது நம்ம மாட்டிக்கிறதுக்கு. இன்னும் மாட்டலை நாங்கள், அப்படியே இருக்குது. ஹேண்டில் அழகாக பிடிச்சிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் வந்து ஆயிரம் ரூபாய். பேக் பாருங்கள், இது அப்படியே அழகாக ஸ்டோன் அப்படியே தொங்குது அழகாக. இதுவும் இங்கே முத்து வச்சுருக்காங்க. கண்ணு க்ளோஸ்அப்பில் காமிமா. இது வந்து சுகர் பீட் மாதிரி வச்சுருக்காங்க. சுகர் பீட்லேயே கொஞ்சம் பெருசாக இருக்கிறது. இந்த ஹேண்டில் இருக்குது. இதுக்கும் நமக்கு வந்து செயின் கொடுத்துருக்காங்க. இந்த செயின் மாட்டிக்கலாம், இன்னும் மாட்டல நாங்கள். ஹேண்டிலும் அழகாக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் வந்து எட்நூறுரூபா.